Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீகம் மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது, ஒரு ஆண் தன்னை விட வயது மூத்த ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும், ஒரு ஆண் தன்னை விட வயதில் மிக இளைய பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சில நேரங்களில் உண்டாகின்றது. இதற்கு அடிப்படையாக ஜோதிட சார்ந்த விஷயங்களை நம்ம இந்த பதிவின் மூலம் கொஞ்சம் பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில், ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் ரெண்டு செட் ஆஃப் கிரகங்களை நம்ம பிரிச்சுக்கலாம். நவகிரகங்களை ரெண்டு செட்டை பிரிச்சுக்கலாம். ஒன்று குரு பகவான், கேது பகவான், சனி பகவான், இது ஒரு செட். இன்னொரு செட்டு சந்திர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், இது ஒரு செட்டு. ரெண்டு செட்டாக பிரிச்சுட்டோம். இதில் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி, லக்னம், ஏழாம் ஸ்தானம், ஏழாம் ஸ்தானத்தின் அதிபதி, இந்த இடத்துல இந்த கிரகங்களோடு சனி பகவான், குரு பகவான், கேது பகவான் தொடர்பு பெறும்போது, சேர்ந்தோ பார்த்தோ அழுத்தமான நெருக்கமான தொடர்பு பெறும்போது, அந்த தொடர்பில் சனி பகவான், குரு பகவான், லக்னம் அல்லது ஏழாம் ஸ்தானம் அதன் அதிபதி கிரகங்கள் வக்ர தொடர்பு ஏற்படும் போது, வக்ரகதி அடையும் போது, ஏனென்றால் கேது இயல்பிலேயே வக்ர கிரகம் தான், அதுக்கு வக்ரகதி கிடையாது, இயல்பாகவே வக்ரம் தான் அது. இப்படி சனி, குரு, கேது இந்த கிரகங்கள் லக்னம் ஏழாம் ஸ்தானத்தில் வக்ரகதி அல்லது லக்னம் அதிபதி ஏழாம் ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து அதில் ஏதேனும் ஒரு கிரகம் வக்ரகதி அடையும் போது ஒரு ஆண் தன்னை விட வயது மூத்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது. அதே போல் தன்னை விட வயதில் மிக இளைய பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய தன்மை ஒரு ஆணுக்கு ஏற்படும். எப்படி என்று பார்க்கும்போது இந்த செட் ஆஃப் கிரகங்கள் எடுத்துக்கொள்ளணும். சந்திரன், ராகு, புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களில் புதனும் சுக்கிரன் மட்டும் வக்ரகதி உண்டு. சந்திரனுக்கு ராகுக்கு வக்ரகதி கிடையாது. ராகு இயல்பிலே வக்ர கிரகம் தான், அதனால் தனியாக வக்ரகதின்னு ஒன்று கிடையாது. இதில் லக்னம் ஏழாம் ஸ்தானம், லக்னாதிபதி ஏழாம் ஸ்தானத்தின் அதிபதி, இந்த கிரகங்களோடு நான் சொன்ன இந்த சந்திரன், ராகு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களோடு தொடர்பு பெறும்போது அல்லது இந்த கிரகங்கள் இந்த லக்னம் ஏழாம் ஸ்தானத்தின் அதிபதிகளாக அமையும் போது இந்த செட் ஆஃப் கிரகங்கள் லக்னம் ஏழாம் ஸ்தானத்தின் தொடர்பு பெற்று இந்த செட் ஆஃப் கிரகங்களோடு ஏதேனும் ஒன்று வக்ரகதி அடையும் போது அவர் தன்னை விட மிக இளைய பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய நிலை ஏற்படுகின்றது.
வயது மிக முதிர்ந்த பெண்ணையோ அல்லது வயது மிக இளைய பெண்ணையோ திருமணம் செய்வதற்கும் இல்லறத்தை நல்ல விதமாக நடத்துவதற்கும், அதாவது குடும்பத்தை நல்ல விதமாக நடத்துவதற்கும் நேரடியாக சம்பந்தம் இல்லை. அதனால் வயது முதிர்ந்த பெண்ணை திருமணம் செய்து நல்லபடியாக வாழ்கிறவங்களும் உண்டு, வயது இளைய பெண்ணை திருமணம் செய்து நல்லபடியாக வாழ்பவர்களும் உண்டு. இது தனித்தனி ஜாதகத்தினுடைய தன்மை எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பொறுத்து. பொதுவாக வயது இளைய பெண்ணை திருமணம் செய்து கொள்வது நல்லது என்று சொன்னதற்கான காரணம், அப்போதுதான் நல்ல இல்லற குடும்ப வாழ்க்கை அமையும் அந்த நோக்கத்துக்காக அல்ல. வயது குறைவான பெண்ணை திருமணம் செய்து கொள்வது என்பது பலவிதமான சைக்கலாஜிக்கலான பெனிஃபிட்ஸ்க்காக, ஒரு குடும்ப ஃபேமிலிக்கு உண்டான பெனிஃபிட்ஸ்க்காக அது செய்யப்பட்டுள்ளது. உதாரணமாக, வயது கொஞ்சம் குறைவான பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்யும் போது அவருடைய சந்ததி விருத்தி, குழந்தை விருத்தி என்பது அதனுடைய அறிவு விருத்தி, குழந்தைகளுடைய அறிவு விருத்தி என்பதற்கு மிகுந்த பலன் தரும் என்பதற்காக செய்யப்பட்டுள்ளது. இது போக பல காரணங்கள் சொல்லலாம். இந்தியாவினுடைய குடும்ப அமைப்பு என்பது ஆண்களை முதன்மையாக வைத்த குடும்ப அமைப்பு. ஆண்களுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்தவர்கள் பெண்கள், அதாவது மனைவி. வயது வித்தியாசத்தோடு இந்த கல்யாணம் செய்யும் போது ஆணுக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து ஏற்படும் போது பெண்ணாகப்பட்டவள் அதிக ஆயுள், இயல்பாகவே பெண்களுக்கு அதிக ஆயுள் இருக்கும். அவர்கள் அந்த குடும்பத்தை ஒழுங்குபடுத்தும் வரை அந்த குடும்பத்தில் வாழ்ந்து அந்த குடும்பத்தை ஒழுங்குபடுத்துவார்கள். ஒரு ஆண் ஒழுங்குபடுத்தாமல் சென்று விட்டால் கூட பெண் அந்த குடும்பத்தை ஒழுங்குபடுத்துவாள். அப்படி பெண் அந்த குடும்பத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு அவள் வயது இன்னும் கொஞ்சம் குறைவான பெண்ணாக இருந்து கல்யாணம் முடிக்கும்போது, ஆண் வயது கொஞ்சம் அதிகமாக இருந்து கல்யாணம் முடிக்கும்போது, அப்போது பின்வரும் காலகட்டங்களில் அந்த குடும்பம் ஒழுங்குபடுவதற்கு பெண் உதவுவாள். இது ஒரு காரணம். இப்படி பல காரணங்கள் இதுக்குள்ளே வரும். ஆக ஜோதிட ரீதியாக வயது முதிர்ந்த அல்லது வயது மிக இளைய பெண்ணை ஒருவன் கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய நிலைமை சில காலகட்டங்களில் அப்படி சிலருக்கு அப்படி ஏற்படுகின்றது. அதற்குண்டான சில அடிப்படை விதிகளை நாம் பார்த்தோம். தனி ஜாதகத்தை பொறுத்து தான் அது எந்த அளவுக்கு ஏற்படும் என்பதை கவனிக்க முடியும். ஆக இதுவரை எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து ஆதரவு தந்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த சிறிய பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.